என்ன செய்ய போகிறோம்னா சுண்டக்கடலை குழம்பு வைக்க போகிறோம். சுண்டக்கடலையை வாங்கி நனைய வச்சுருக்கோம், வெள்ளை சுண்டக்கடலை. இதை வந்து நம்ம ஒரு குருமா அணக்கா வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி, தண்ணி வந்து இது முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றி வைக்கணும். இருக்கும் திறந்து பார்ப்போம். ரெண்டு விசில் மூணு விசில் வச்சுட்டோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இந்த மாவு மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் வரணும். இப்போ தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிடணும். இப்போ இந்த குருமாவுக்கு, சுண்டக்கடலை குருமாவுக்கு தேங்காய் அரைக்க போகிறோம். இது திருவுண தேங்காய் ஒன்று ரெண்டு சும்மா தேங்காய் சில்லு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு போடுறோம், பெரிய சீரகம், இது வந்து சின்ன சீரகம், இது ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு நம்ம இதை அரைச்சி வச்சுக்கிறோம் நைஸாக. தேவையை வச்சதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டு கிழங்கா வெட்டி வச்சுருக்கோம். தண்ணியை வடிச்சிட்டு உருளைக்கிழங்குல நல்லா கழுவிட்டு, தொலியை சீவிட்டு நல்லா கழுவிட்டு போடணும். சுண்டைக்கடலையை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிடணும். இது வந்து தக்காளி, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, குழம்பு மசாலா போடணும். ரொம்ப ஒன்றும் போட வேண்டாம். இது தேங்காய், தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். பட்டை கிராம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம், கல் உப்பு. இப்போ தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி ரொம்ப ஒன்றும் ஊற்றக்கூடாது. இதை வந்து இன்னும் ஒரு விசில் வச்சு இறக்கிறோம். அப்புறம் இருந்தே நம்ம தாளிக்கணும். குழம்பு பொடின்னு கொஞ்சம் போடுவோம். காணும் பொடி காணாமல் இருக்கும். நம்ம இது வந்து புளி ஊற்றக்கூடாது, அதனால தான் தக்காளி நம்ம நிறையா போட்டிருக்கோம். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம், புளி ஊற்றலை. இந்த அளவுக்கு வந்திருக்கு, நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து போச்சு, சுண்டைக்காய் நல்லா வந்துடுச்சு. நம்ம அதுக்கு வந்து புளி ஊற்றுறது இல்லை. புளி வேணும்னா ஊற்றிக்கலாம், நான் புளி ஊற்றலை. இது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் வத்த விட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சாப்பிட்டு தொட்டுக்கலாம். இது வந்து குருமா கணக்காக வச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்கிடுவோம். நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம். கடுகு போடுவோம். கடுகு உளுந்து கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போடுறோம். நம்ம இந்த அளவுக்கு வந்து தாளித்து வச்சுருக்கோம் பொன்னிறமாக. இப்போ நம்ம அந்த சுண்டைக்கடலை குழம்புல தூக்கி போடுறோம். தாளிக்கும் போது நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போடாமல் நம்ம தேங்காயோட அரைச்சே ஊற்றிட்டோம். அதனால இதை வந்து சாப்பிடும்போது நல்லா கறி குழம்பு கணக்காக மணமாக இருக்கும் பட்டை கிராம்பு போட்டிருக்கிறதுனால. இந்த மாதிரி நீங்களும் சுண்டைக்கடலையை வந்து நாம் வைக்க முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சிடணும். இது வந்து வெள்ளை சுண்டைக்கடலை. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு எதுக்கு போட்டிருக்கோம்னா அப்போ தான் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தேங்காயை அரைச்சி ஊற்றிருக்கோம். இது நல்லா ஆறுன உடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். புளி வந்து நமக்கு இது ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு குருமா கணக்காத்தேன், சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.